அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வாராகி அம்மன் வழிபாடு சனிக்கிழமை செய்தால் இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவீர்கள். சனிக்கிழமை அன்று வாராகி அம்மன் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சப்த கன்னிகள் 7 பேரில் ஐந்தாவது கன்னிதான் இந்த வாராகி அம்மன். பஞ்சமி தாய் அம்பிகையிடம் இருந்து தோன்றிய நித்திய கன்னிகள்தான் சப்த கன்னியர்கள். சப்த கன்னியர் என்னும் பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி. இவர்களில் பெரிதும் மாறுபட்டவள் இந்த வாராகி அம்மன்தான். மனித உடலும் வாராகி பன்றி முகமும் கொண்டவள். கோபத்தின் உச்சம் தொடுபவள். இவளது ரதம் கிரி சக்கர காட்டுப்பன்றிகள் இழுக்கும் ரதமாகும். இந்தியாவில் வாராகி அம்மனுக்கு இரு இடங்களில்தான் ஆலயம் உள்ளது. ஒன்று காசி, மற்றொன்று தஞ்சாவூர் பெரிய கோவில்ல உள்ளது. இங்குள்ள வாராகி அம்மன் மிகவும் சிறப்பு வாய்ந்தவராக உள்ளார். இந்த வாராகி அம்மன் என்பவள் அம்பாளின் போர் படைத்தளபதி ஆவாள். ராஜராஜ சோழன் எச்செயலை தொடங்கினாலும் வாராகியை வழிபட்ட பின்னரே தொடங்குவார். இதனால் இந்த அம்மனை ராஜராஜ சோழனின் வெற்றி தெய்வம் என்று வர்ணிப்பர். தஞ்சை பெரிய கோயில் கட்டுவதற்கு முன்பே வராகி வழிபாடு இங்கிருந்ததாக கூறுவர். மற்ற கோயில்கள்ல எங்கும் இல்லாத ஒரு நடைமுறையும் தஞ்சை பெரிய கோயில்ல உண்டு. எந்த வழிபாட்டை தொடங்கினாலும் முதல்ல விநாயகரை வணங்குவதே மரபு. இங்கு சிவ வழிபாட்டை தொடங்குபவர்கள் விநாயகருக்கு பதிலாக வாராகியம்மன் வழிபாட்டை தொடங்குகிறார்கள். சோழர்களின் வெற்றிக்குரிய தெய்வம் துர்க்கை. இங்கு துர்க்கையின் தளபதியான வராகிக்கு சன்னதி உள்ளது. கோயில்ல நுழைந்ததும் இடதுபுறம் வராகியின் சன்னதி உள்ளது. இங்கு என்ன வேண்டிக் கொண்டாலும் உடனே நிறைவேறுகிறது. திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வேண்டிக் கொண்டால் திருமண வரம் உடனே கைகூடுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மனமுருக பிரார்த்தனை செய்தால் குழந்தை பாக்கியம் கைகூடுகிறது. வாராகி அம்மனை வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாக நம்முடைய கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். முடிந்து போன உங்களுடைய வாழ்க்கை மீண்டும் நல்லபடியாக தொடர ஆரம்பிக்கும். வீட்டில் இருப்பவர்களுக்கு யாருக்காவது தீராத நோய் பிரச்சனை இருக்கலாம். அல்லது வருமானத்திற்கே வழி இல்லாமல் வாழ வழி இல்லாமல் நடுவீதியில் நிற்கக்கூடிய நிலைமை இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு ஒரு கைப்பிடி மண்ணை பிரித்து வைத்து அதை வாராகி என்று நினைத்து வழிபாடு செய்யுங்க.
இந்த உலகத்தில் வாழ்வதற்கு உண்டான தகுதி அனைத்தும் உங்களை தேடி வரும். இந்த வாராகி வழிபாட்டை சனிக்கிழமை சனி ஹோரையில மேற்கொள்ளுங்க. ஹோரை அட்டவணையை பார்த்தால் சனிக்கிழமை எந்தெந்த நேரத்தில் சனி ஹோரை வரும் என்பது தெரியும். இந்த பரிகாரம் செய்ய வராகி அம்மனின் திருவுருவப்படம் கட்டாயம் இருக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. சிறிது மஞ்சள்ல பன்னீர் ஊற்றி குழைத்து மஞ்சள் பிள்ளையார் போல பிடித்து வைத்து அதை வாராகி தாயாக நினைத்து கொண்டு இந்த பரிகாரத்தை செய்தாலும் கைமேல் உங்களுக்கு பலன் கிடைக்கும். சனிக்கிழமை சனிஹோரை நேரத்துல வாராகி அம்மன் படத்தை துடைத்து பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்க. செம்பருத்தி பூ இல்லை என்றால் நீல நிற சங்குப்பூ, சிவப்பு நிற அரளிப்பூ வைத்து கூட அலங்காரம் செய்து கொள்ளுங்க. பின் மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் 10 வெண் கடுகுகளை போட்டு தீபம் ஏற்றி பூஜை அறையில வைத்து விடுங்க. நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பானகம் வைத்தால் கூட போதும். பூஜை அறையில ஏற்றி வைத்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்து கொள்ளுங்க. வராகி அம்மனை மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்க. உங்கள் கஷ்டத்தை சொல்லி அந்த கஷ்டம் சரியாக வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. ஒரு சில வாரங்கள்ல உங்களுடைய பிரச்சனைக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில ஒளி வீச வாரம் தோறும் வரும் சனிக்கிழமை அன்று சனி ஹோரையில் இந்த தீபத்தை ஏற்றி வராகி அம்மனுக்கு முன்பு அமர்ந்து கொண்டு மனமுருகி பிரார்த்தனை செய்து இந்த வழிபாடை செய்துட்டு வாங்க. உங்களின் வேண்டுதல் நிறைவேறும் வரை, கஷ்டம் தீரும் வரை சனிக்கிழமைகள்ல இந்த வழிபாட்டினை செய்யலாம். கஷ்டம் இல்லை என்றாலும் சந்தோஷமான வாழ்க்கையை நிரந்தரமாக வாழ, கெட்டது நம்மை அண்டாமல் இருக்க தினந்தோறும் வாராகி அம்மன் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. உங்களின் கஷ்டம் தீர, தீராத நோய் தீர, கிரக தோஷங்கள் விலக முழு நம்பிக்கையுடன் வாராகி அம்மன் வழிபாடு செய்து வாராகி அம்மனின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.